இந்த பூமிக்கு வந்து இந்த உயிரினங்கள் மேலே ஒரு பாசம் இருக்குமா அப்படின்னா, பூமி வந்து நம்ம என்னதான் அந்த பூமியை அசுத்தப்படுத்தினாலும் சரி, அணுகுண்டுகளை போட்டாலும் சரி, அந்த பூமி எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்க தான் போகுது. வந்து இப்போ பூமி வந்து அந்த இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குது பூமி, அதை நம்ம அசுத்தப்படுத்துகிறோம் அப்படின்னா அசுத்தன அசுத்தமான ஒரு பூமியை பூமியாக சுழன்று கொண்டிருக்கும். அது அசுத்தமாக சுழன்று கொண்டிருக்கும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது திரும்பவும் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளும் பூமி வந்து. அப்போ நாம் அதுக்குள்ளே இருக்கிற உயிரினங்கள் தான் தன்னை பற்றி கவலைப்பட வேண்டும். உயிரினங்களாகிய நம்ம நாம் தான் நம்மை பற்றி கவலைப்பட வேண்டும். தவிர நாம் அந்த பூமியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நாம் இப்போ வந்து நிறைய இப்போ வந்து க தொழிற்சாலை கழிவுகள் எல்லாம் பூமி மாசுபடுறது எல்லாத்தையும் நம்ம அசுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அசுத்தப்படுத்துறதுனால கொஞ்ச காலத்தில் அது தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும், மீண்டும் தூய்மை அடையும். நீ அசுத்தப்படுத்துறது தான் கஷ்டம். சுத்தங்கிறது வந்து இயற்கையாகவே இருக்குது. நீ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஃபேக்ட்ரியெல்லாம் கட்டி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து இன்ஜினியர் ஆகி அப்புறம் தொழிற்சாலை தொழிற்சாலையெல்லாம் வச்சு புகையெல்லாம் விட்டு நீ அசுத்தப்படுத்தலாம். அசுத்தப்படுத்துறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்றைக்கி கெமிக்கல்லாம் க கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப படித்து, இன்றைக்கி மனிதர்கள் கஷ்டப்பட்டு படித்து கெமிக்கல்லாம் கண்டுபிடிச்சி தொழிற்சாலையை கண்டுபிடிச்சி அணுகுண்டுகளை கண்டுபிடிச்சி அணு உலைகளை நிறுவி இந்த பூமியை நாம் வந்து அசுத்தப்படுத்துகிறோம். அசுத்தப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். சுத்தமாக இருக்கிறது தான் ரொம்ப ஈஸி, எளிதானது. நீங்கள் அசுத்த அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு அசுத்தப்படுத்தினாலும் நீ எவ்வளோ தான் கெமிக்கல்லாம் கண்டுபிடிச்சி கூவம் சாக்கடை இந்த மாதிரி சாக்கடைகளை உருவாக்கி அசுத்தப்படுத்தினாலும் புகைகளை விட்டு புகை அசுத்தப்படுத்தினாலும் மீண்டும் த அந்த பூமி வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். ஆனால் இந்த புதுப்பித்துக் கொள்கிற காலம் இருக்குது பாருங்கள், அந்த காலத்திற்குள் நாம் அடைகிற பாதிப்பு, மனிதர்களாகிய நாம் அடைகின்ற பாதிப்பு, அதை பற்றி தான் நம்ம நம்மை பற்றி தான் நாம் கவலைப்பட வேண்டும். இப்போ வந்து சுற்றுச்சூழல் மாசுபாடு, சாக்கடை, இதெல்லாம் பூமியோட பூமியோட பார்வையிலேருந்து ஒரு பூமிக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்ட மாதிரி அந்த காயம் ஆறிடும். ஒரு ஐம்பது வருஷத்தில் நூறு வருஷத்தில் அந்த காயம் மாறிவிடும். பூமிக்கு அந்த காயம் மாறுவதற்கு ஐம்பது வருஷம் ஆகலாம். ஆனால் பூமியோட ஆயுட்காலம் பல கோடி ஆண்டுகள். அந்த ஆயுட்காலத்தோடு இந்த காயம், இது போன்ற அசுத்தங்கள், தொழிற்சாலை கழிவுகள் போன்று இதெல்லாம் ஒரு ஊசியை வச்சு நீ பூமியை குத்துற மாதிரி தான். தொழிற்சாலை கழிவுகள், தொழில் அதுபோல் அணு உலைகள், இதெல்லாம் வந்து அணு உலைகள்லாம் ஒரு ஒரு கடப்பாறையை வச்சு ஒரு மிகப்பெரிய பூமியை வந்து நீ காயப்படுத்துகிற, அவ்வளோதான். அது வந்து குணமாகறதுக்கு ஒரு அணுகுண்டு போட்டாக்கா, ஹிரோஷிமா நாகசாகியில் ஒரு அணுகுண்டு போட்ட, அந்த அணுகுண்டு போட்டப்ப அது வந்து பூமிக்கு ஏற்பட்ட ஒரு காயம், ஒரு தீப்புண் மாதிரி. பூமியோட ஆயுட்காலத்தோடு ஒப்பிடும் பொழுது, பூமியோட ஆயுட்காலம் பல கோடி ஆண்டுகள்னு வச்சுக்கோ. அப்போ அதோட ஆயுட்காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த ஹிரோஷிமா நாகசாகியில் ஒரு ரெண்டு குண்டு போட்டப்பாரு, அது வந்து இப்போ பூமிக்கு ஏற்பட்ட ஒரு சின்னோண்டு தீக்காயம், ஒரு தீக்குச்சி தீக்குச்சியில் இருக்கிற நெருப்பு, அந்த தீக்குச்சியில் தீ அணைஞ்சு போனப்போ அது வந்து நம்ம சுற்றுச்சுன்னா எப்படி ஒரு பொட்டு மாதிரி இருக்கும்ல, அதை விட சின்ன ஒரு காயம்தான் பூமிக்கு ஏற்பட்டது. ஆனால் அதை நம்ம அப்போ பூமியை பற்றி கவலைப்படுறதை விட்டுருங்க. அப்போ அந்த பூமிக்குள்ளே வாழ்கிற மனிதர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். பூமிக்குள் வாழ்கிற மனிதர்களை பற்றி நாம் அந்த அந்த ஒரு ஐம்பது வருஷம் அந்த பூ அந்த குண்டு போட்டப்போ இரண்டு லட்சம் பேர் செத்து போனாங்க, ஏகப்பட்ட பேர் பாதிப்படைஞ்சாங்க. அப்புறம் அது மீண்டும் த ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆகிப்போச்சு.
அதற்குள் அங்கு இருந்த மனிதர்களுக்கு ஏற்படுற பாதிப்பு. நமக்கு ஆயுட்காலம் நூற்றி இருபது வருஷம் தான், நூறு வருஷம் தான், நூற்றி இருபது வருஷம் தான். ஆனால் பூமிக்கு பல கோடி ஆண்டுகள். இப்போ பூமிக்கு அதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பே கிடையாது. அது ஒரு சின்னதாக ஒரு காயம் மாதிரி தான், ஒரு காயம் மாதிரி தான் அந்த அணு உலை வெடிப்பு அது மாதிரி. அதுபோல் நீ வந்து இங்கே தொழிற்சாலை கழிவுகள் இதெல்லாம் பூமிக்கு பூமிக்கு ஏற்படுற பா பாதிப்போட பூமிக்கு இது ஒரு பாதிப்பா அப்படின்னா அந்த பாதிப்பெல்லாம் வந்து சரியாயிடும் ரொம்ப ஈஸியாக. அதுக்கு சாதாரண விஷயம் இதெல்லாம். பூமியெல்லாம் நீ அசுத்தப்படுத்த முடியாது, பூமியை அசுத்தப்படுத்த முடியாது. ஆனால் நீ நீ அசுத்தப்படுத்துறல்ல பூமியை, பூமியை வந்து நீ நிரந்தரமாக ஒன்றும் அசுத்தப்படுத்தி அதோட அதையெல்லாம் அப்படி மாற்ற முடியாது நீ. அதே நேரத்தில் நீ அசுத்தப்படுத்துவதற்கான முயற்சியில் நீ அடைகிற பாதிப்பு, மனிதர்கள் அடைகிற பாதிப்பு அதுதான் பெருசு. ஏன்னா மனிதர்களுடைய ஆயுட்காலம் ஒரு நூறு வருஷமோ நூற்றி இருபது வருஷமோ தான். நல்லா முயன்றால் நூற்றி இருபது வருஷம், இல்லைன்னா எண்பது நூறு இந்த மாதிரி தான். அதற்குள் இந்த மனிதர்களுடைய அப்போ நாம் கவலைப்படுறோம்னா நம்மளை பற்றி தான் கவலைப்படுறோம். நமக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, நமக்கு ஏற்படுகிற பாதிப்பை பற்றி தான் நாம் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். மனிதர்களாகிய நமது செயலால் நமக்குத்தான் மிகப்பெரிய பாதிப்பே தவிர பூமிக்கு அது ஒரு சிறு பாதிப்பு தான். அதே நேரத்தில் அப்படியே விட்டுற முடியாது. அப்படி இது பூமிக்கே கூட ஒரு பாதிப்பு தான். என்னென்னா இப்போல்லாம் வந்து சீனாவில் வந்து ஒரு பெரிய நீர்த்தேக்கம், ஒரு ஏ ஒரு டேம் ஒன்று கட்டுறாங்க. அதனால பூமியோட சுழற்சியிலே சில மாறுதல் ஏற்படுன்றாங்க. இப்போ அணு உலைகள் வந்து இப்போ உலகம் முழுக்க ஐநூறு அணு உலைகள் இருக்குது. இப்போ இந்த அணு உலைகள்லாம் வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? மனிதர்களிடம் இப்போ மனுஷங்கிட்ட இருக்கிற அணுகுண்டுகள்லாம் வெடித்தா என்ன ஆகும்? அப்போது இது சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கவலைப்படாமல் இருக்க முடியாது. பூமிக்கே கூட இது அச்சுறுத்தலாக இருக்கும். பூமிக்கே பூமிக்கே கூட இது ஏற்ப உடம்புல ஏற்பட்ட ஒரு நோயாக கூட இருக்கலாம். பூமியோட பா பூமியோட உடம்புல இதெல்லாம் ஒரு நோய், அணு உலைகள். அணு அது எந்த டாக்டர்கிட்ட போய் காட்டுன்னு தெரில. பூமி வந்து ஏன் ஒரு என் உடம்புல நிறைய அணு உலைகள்லாம் இருக்குது, அங்கங்கே குண்டு போடுறாங்க, குண்டு போடும்போது அரிப்பு எடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த பூமி சொல்கிற மாதிரி தான் இது. எனக்கு அரிப்பு எடுக்குது, நிம்மதியாக நிம்மதியாக சுழல முடியலை, அங்கங்கே இவங்க குண்டெல்லாம் போடுறாங்க இந்த மனிதர்கள் என்கிற கிருமி. அப்போ அவங்க சொல்ல, இல்லை உங்கள் உடம்புல ஒரு மனிதர்கள் என்கிற கிருமி இருக்குது, அந்த கிருமிகள் தான் இந்த மாதிரி குண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு அரிப்பு ஏற்படுது, பூமியாகிய உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு அரிப்பு ஏற்படுது. ஆனால் இது சர்வசாதாரணமாக நீங்கள் விட்டுற போக முடியாது. இது ஒரு படர்தாமரை மாதிரி படர்ந்துக்கிட்டே போகும். சமயத்தில் இது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். இந்த அணு உலைகள் உலகம் முழுக்க இந்த மாதிரி அணுகுண்டுகள் பூமிக்கிட்ட நிறைய இருக்குது. பல ஆயிரக்கணக்கில் அணுகுண்டுகளை வச்சுருக்காங்க, ஐநூறுக்கு மேலே அணு உலைகளை வச்சுருக்காங்க. இந்த இந்த மனிதர்கள் என்கிற கிருமி இப்போ மிகப்பெரிய டேமை வர திறக்கிறாங்க. அதனால் உங்கள் சுழற்சியில் ஒரு ஒரு மாறுபாடு ஏற்படும், சுழற்சிகள் ஒரு மாறுபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லி பூமி எந்த டாக்டர்கிட்ட போகுமோ அந்த டாக்டர் பூமிக்கு எச்சரிப்பாங்க. பூமிக்கும் இது ஒரு கவலை தான், என்னடா இது இந்த மனித மனிதர்கள் என்கிற கிருமியை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை தான். அதனால் நீங்கள் என்ன தான் பூமியை அசுத்தப்படுத்தினாலும் அது பூமிக்கு சிறு பாதிப்பு தான், ஒரு சின்ன ரொம்ப நுண்ணிய பாதிப்பு தான். ஆனால் மனிதர்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு. அதனால் நம்மளை பற்றி தான் நாம் கவலைப்படணும். பூமியோட ஆயுட்காலம் பல கோடி ஆண்டுகள், மனிதர்களுடைய ஆயுட்காலம் எண்பது வருஷம், நூறு வருஷம், நூற்றி இருபது வருஷம். அப்போ அதற்குள் அந்த காலகட்டத்திற்குள் நமக்கு ஏற்படுகிற பாதிப்பை பற்றி தான் நாம் கவலைப்பட்டு பட்டு கொண்டிருக்கிறோம். பூமியை அசுத்தப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நீ பூமியை அசுத்தப்படுத்துறல, அதற்காக நீ கஷ்டப்பட்டு படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், எல்கேஜி யூகேஜிலாம் படித்து அப்புறமா ஒரு இன்ஜினியர் ஆகி, கெமிக்கல் இன்ஜினியர் ஆகி, அப்புறம் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி எல்லாம் உருவாக்கி, கெமிக்கல் எல்லாம் கெமிக்கல் கம்பெனியெல்லாம் உருவாக்கி, அப்புறம் போர்லாம் போட்டு அந்த தண்ணியை நிறைய பயன்படுத்தி அந்த தண்ணி கழிவு நீராகி கால்வாயில் ஓடி சாக்கடையாக மாறி இப்போது நீ இப்போ அப்போ இந்த பூமியை அசுத்தப்படுத்துறதுக்காக நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி அசுத்தப்படுத்தலை, பூமி அசுத்தமாக அந்த அளவுக்கு இல்லை, மனிதர்களால் அசுத்தப்படுத்த முடியலை. ஏன்னா அப்போல்லாம் பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. எப்போ பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் அசுத்தம் என்பது ஆரம்பிக்கிறது. பூமியை அசுத்தப்படுத்துவதற்காக மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க, படித்து கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி அசுத்தப்படுத்துகிறாங்க. அப்புறம் மீண்டும் நம்ம அந்த முயற்சியை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இயல்பாகவே அது சுத்தமாயிடும், பூமிக்கு சுத்தமாயிடும். அசுத்தப்படுத்துறதுக்கு அவ அசுத்தப்படுத்துறது என்பது கஷ்டமான ஒரு விஷயம். அது மாதிரி ஆரோக்கியங்கிறதுக்குள்ள ஆரோக்கியங்கிறது ஈஸியான விஷயம், நிலையான விஷயம், நிரந்தரமான விஷயம். நோய் தான் அசுத்த நோய் தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். நீ நோயாளி ஆகணும்னா நீ சமைச்ச உணவுகளை சாப்பிடணும். சமைத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு உனக்கு கேஸ் அரேபியாவிலேருந்து வரணும், அதுக்கு இட்லி கொப்பரை பானை இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் தயார் பண்ணணும், உப்பை உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணணும், இப்போ பல விதமான எண்ணெய்கள் இப்படி பல விதமான உணவுகளை உற்பத்தி பண்ணி கஷ்டப்பட்டால் தான் நம்ம நோயாளி ஆக முடியுமே தவிர, நீ இயற்கையாக சும்மாவே இரு. அப்போ நீ என்ன பண்ணுவ? சமைக்காமல் சாப்பிடு, அப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிடு, பறிச்ச உடனே சாப்பிடு, கஷ்டப்படாத, ஈஸியாக இரு, நீ சுத்தமாயிடுவ, நீ நோயாளி, நீ ஆரோக்கியமாயிடுவ.